சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, போஸ கையும் களவுமா போலீஸ் பிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் ரூம்ல இருந்து கத்துற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டுட்டு போலீஸ் எல்லாம் ஓடி வராங்க. இப்போ ஏதோ சத்தம் கேட்டுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா சார், இப்போ யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் சொல்லவும் சுத்தி முத்தி பாக்குறாங்க. எதுவுமே கண்ணுக்கு அகப்படல. சரி, யாராவது ஊசி போடும்போது கத்தி இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் சொல்லவும், இல்ல இல்ல, இது அப்படி கத்துற மாதிரி தெரியல, நீங்க போய் அமைச்சர் வார்டை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லவும் உடனே போய் செக் பண்ணி பாக்குறாங்க. ஐசியூ வார்டை பார்த்தா இருட்டா இருக்கு. சார், ஐசியூ வார்டு ரொம்ப இருட்டா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், அப்படியா, டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் சொல்லவும் டாக்டர் வேகமா வாராரு. வந்துட்டு ஐசியூ வார்டுக்குள்ள போய் பார்த்துட்டு இங்க இருந்த அமைச்சரை எங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே பார்த்தா பதறி போயிடுறாரு. தெரியல சார், இங்க தானே அமைச்சர் இருந்தாரு, எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் போலீஸ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன சார் நீங்க எங்களை கேக்குறீங்க? உங்களை நம்பி இந்த ஹாஸ்பிட்டல்ல அமைச்சரை அட்மிட் பண்ணா நீங்க எங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டாக்டரை பார்த்து கேள்வி கேட்கவும், சார் ஐசியூல இருந்தவர், அதுவும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருந்தவர், சொல்ல போனா வெண்டிலேட்டர்ல இருந்தவர், எப்படி சார் காணாம போவாரு? வேற எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு இல்லை சார், வேற யாரோ தான் அமைச்சரை மாத்தி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், என்ன சார் இவ்வளவு மெத்தனமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு அமைச்சரை இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி இருக்கோம், நீங்க இவ்வளவு மெத்தனமா இருந்துட்டு எங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வைங்க உங்களை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் வந்துட்டு டாக்டரை பிடிச்சு மிரட்டவும், தெரியல சார், ஒவ்வொரு வார்டா செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஒவ்வொரு வார்டா எதுக்கு செக் பண்ணி பார்க்கணும், ஐசியூல சிசிடிவி கேமரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், ஆமா சார் சிசிடிவி கேமரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லவும், முதல்ல அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூ வார்டுல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்றாங்க. அதுல ராஜாங்கத்தை ஈஸ்வரியும் தமிழும் சேர்ந்து வேற வார்டுக்கு மாத்துறது இருக்கு. யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், இவங்க அமைச்சரோட தம்பி ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருக்கிற நர்ஸ் யாருன்னு தெரியலையே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமைச்சரை எங்க கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், தெரியல சார், அடுத்த சிசிடிவி கேமராவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த புட்டேஜ் பாக்குறாங்க. அதுல ராஜாங்கத்தை ஈஸ்வரியும் தமிழும் ஸ்டோர் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இவங்க எதுக்கு ஸ்டோர் ரூமுக்கு அமைச்சரை கூட்டிட்டு போகணும், உடனே ஸ்டோர் ரூம்ல போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் ஸ்டோர் ரூம்ல போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா கத்தி குத்து வாங்கி தமிழ் மயங்கி கிடக்கும். சார் இங்க நர்ஸ யாரோ கத்தியால குத்தி இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் டாக்டர் எல்லாரும் ஓடி வராங்க. அமைச்சர் ராஜாங்கத்தை உடனே ஐசியூ வார்டுக்கு மறுபடியும் மாத்திடுறாங்க. சார் இவங்க இங்க வேலை பார்க்கிற நர்ஸே இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க போலீஸ் கேக்குறாங்க, என்ன சார் சொல்றீங்க, உங்களை நம்பி ஒரு அமைச்சரை இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணா இவங்க நர்ஸே கிடையாதுன்னு சொல்றீங்க, அமைச்சரை ஸ்டோர் ரூமுக்கு மாத்துற அளவுக்கு மெத்தனமா இருக்கீங்க, என்ன ஹாஸ்பிட்டல் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழை கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ஈஸ்வரி கிட்ட பார்த்தா கேள்வி மேல கேள்வியா போலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா போஸ் தப்பிச்சு ஓடிடுறாரு. என்ன நடந்துச்சு, நீங்க எதுக்கு அமைச்சரை வேற இடத்துக்கு மாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், சார் அமைச்சர் உசுருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தகவல் வந்துச்சு சார், அதனாலதான் சார் இங்க இருந்த அமைச்சரை நாங்க இந்த மாதிரி ஸ்டோர் ரூமுக்கு மாத்தி வச்சோம். அந்த நேரம் பார்த்து அந்த கொலகார பாவி என்னுடைய சின்ன மருமக தமிழ் செல்விய கத்தியால குத்திட்டான் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன சொல்றீங்க, இவங்க உங்க சின்ன மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், ஆமா சார், அமைச்சர் ராஜாங்கம் இருக்காருல்ல, அவரோட மகனோட ஒய்ஃப் தான் சார் இவங்க, இவங்களுக்கும் அந்த தகவல் வந்ததுனால அமைச்சரோட உசுருக்கு இப்படி ஆபத்து இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் சார் நாங்க அவரை கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சோம். அந்த நேரம் பார்த்து அந்த கொலகார பாவி அங்க வந்து இவளை கத்தியால குத்திட்டான் சார், குத்திட்டு அவன் தப்பிச்சு போயிட்டான் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அவன் யாருன்னு எங்களுக்கு நீங்க அடையாளம் காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், இங்க ஈஸ்வரி பார்த்தா என்ன சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப சொல்றீங்களா இல்ல அமைச்சரோட சின்ன மருமக கிட்ட நாங்க கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் சொல்லவும், ஈஸ்வரி என்ன சொல்றதுன்னே தெரியாம அமைதியா இருந்துட்டு எனக்கு அவனோட முகம் சரியா ஞாபகம் இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. சரி நாங்க அவங்க கிட்ட விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா அமைச்சரை கொல்ல வந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கிட்ட விசாரிக்க போறாங்க. இங்க ஈஸ்வரி வந்துட்டு, ஐயோ தமிழ் மட்டும் உண்மையை சொல்லிட்டானா என் மகன் போஸோட வாழ்க்கையே போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க.